அருள்மிகு ஸ்ரீ நாகவள்ளியம்மன் ஆலயத்தில் இருபத்தி ஆறாம் ஆடி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். தாம்பரம் அடுத்த முடிச்சூர் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகவள்ளியம்மன் ஆலயத்தில் இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆடு திருவிழா பத்தொன்பதாம் தேதி காலை பால்குடம் எடுத்ததுடன் துவங்கப்பட்டது. பின்னர் அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டது. மாலை பதிவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்த கொடிகள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இரண்டாம் நாள் காலை கரக ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பொற்செல்வி ஆறுமுகம் குடும்பத்தின் சார்பில் அருள்மிகு ஸ்ரீ நாகவள்ளியம்மனுக்கு தாய்வீட்டு சீர்வரிசை வழங்கும் விழா நடைபெற்றது. ஆடி மாத திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக இருபத்தி ஓராம் தேதி காலை முக்கிய வீதிகளில் கரக ஊர்வலம் நடைபெற்றது. அதன்பின் கோவிலில் கூழ்வார்த்தல் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பொருளாளர் ஏ விநாயகமூர்த்தி பொன்மணி, தலைவர் பி ஆனந்தன் உஷா, செயலாளர் கே ஏழுமலை மல்லிகா, முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பொற்செல்வி ஆறுமுகம் மற்றும் விழாக்குழுவினர்கள் செய்திருந்தனர்.
நிலைத்து நிற்பியா? நிலைத்திருப்பியா?
என்றென்றும் நிரந்தரம் கொண்டு நாடி வரும் மக்களுக்கு நல்வழி அளித்து
சந்தோஷமான வார்த்தை தான். இன்னொரு கருத்து இருக்கு. எல்லாம் சந்தோஷம் தான். ஆனா இந்த காரமான.